கூடலூர் மற்றும் தேவாலா பகுதியில் கனமழையால் வீடு இடிந்த குடும்பங்களுக்கு திமுக துணை பொதுச் செயலாளரும் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆ ராசா சார்பில் மாவட்ட கழக பொறுப்பாளர் கே எம் ராஜு நேரில் பார்வையிட்டு திமுக சார்பில் நிவாரணத் தொகை வழங்கி ஆறுதல் கூறினார். நீலகிரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் தேவாலா, பந்தலூர் போன்ற பகுதிகளில் ஒரே இரவில் சுமார் பதிமூணு புள்ளி மூணு சென்டிமீட்டர் மழை பெய்தது. இதனால் தேவாலாவில் மண் சரிவு ஏற்பட்டு வீடுகள் சேதமடைந்தன. அவ்வாறு சேதமடைந்த வீடுகளை இன்று நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா சார்பில் திமுக மாவட்ட பொறுப்பாளர் கே எம் ராஜு நேரில் சென்று பாதிக்கப்பட்ட வீடுகளை ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு திமுக சார்பில் நிவாரணத் தொகையை வழங்கிய கே எம் ராஜு தமிழ்நாடு அரசு சார்பில் உடனடியாக வீடுகளை புனரமைத்து தர நாடாளுமன்ற உறுப்பினர் மூலம் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து ஓவேலி பேரூராட்சியில் யானை தாக்கி காயமடைந்த திமுகவைச் சேர்ந்த இளைஞர் சித்திக் என்பவர் வீட்டிற்கு சென்ற மாவட்ட கழக பொறுப்பாளர் கே எம் ராஜு அவருக்கு நிவாரணத் தொகை வழங்கி அப்பகுதியில் சுற்றித் திரியும் காட்டு யானைகளை அடர்ந்த வனப்பகுதியில் விரட்ட வனத்துறைக்கு உத்தரவிட்டார். இந்த நிகழ்வில் முன்னாள் கூடலூர் சட்டமன்ற உறுப்பினர் திராவிடமணி, அவைத்தலைவர் போஜன், நெல்லியாளம் நகர செயலாளர் சேகர், தலைமை செயற்குழு உறுப்பினர் காசுலிங்கம், ஒன்றிய செயலாளர் சுஜேஷ், சிவானந்த ராஜா உத்தமன் உட்பட பலர் பங்கேற்றனர்.
நேற்றைய தினம் நெல்லியாளம் நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் கனமழை பெய்து கிட்டத்தட்ட அறுபத்தாறு எம்எம் மழை பெய்து அந்த மழையினால் இந்த நகரத்துக்குட்பட்ட பகுதியில் முத்துலிங்கம், சின்ன தம்பி, நடராஜ், கௌரி, சீதாலட்சுமி ஆகிய அவர்களுடைய வீடுகள் சேதமடைந்து அவர்கள் வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள். ஆட்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. நம்முடைய கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைவரும் சென்று அவர்களுக்கு பாதுகாப்பு என்னென்ன பாதுகாப்பு பாதுகாப்பை ஏற்படுத்த வேண்டுமோ அதை ஏற்படுத்தியிருக்கார்கள். அதைத் தொடர்ந்து நமது கழக அரசு பல பணிகளில் எல்லா பணிகளும் ஈடுபட்டு முதல்வர் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தின் உறுப்பினர் மரியாதைக்குரிய ராசா அவர்கள் என்னை தொடர்பு கொண்டு உடனடியாக கூடலூர் பகுதிக்கு சென்று அந்த பாதிக்க பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்ததன் காரணத்தினால் இன்று வந்து அனைத்து பகுதியிலும் பார்வையிட்டு நிர்வாகிகளோடு அந்தந்த வீடுகளை பார்வையிட்டு அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்திருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.